Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்ஸ்டண்ட்டாக தோசை மாவு யூஸ் பண்ணி ஒரு ஹெல்தியான தோசை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் நான் காமிச்சிருக்கேன். இதில் வந்து நான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். ஏன் அப்படின்னா இப்போ குழந்தைங்கள்லாம் வந்து வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் ஹெல்தி வேர்ஷனாக இருக்கும். அதனால தான் இதில் நான் என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்காக நான் ஒரு சுரக்காய் எடுத்து அதை பாதியாக கட் பண்ணி ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ் ஒரு கட்டி அளவுக்கு வந்து பூண்டு, ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா உங்கள் காரத்திற்கு ஏற்ப, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, அந்த ஃப்ளேவருக்காக சீரகம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம அரைக்கும் போது சேர்த்துக்க மாட்டோம், தோசைக்கு மேலே நல்லா டே டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக ஆட் பண்ணிப்போம். இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காய், அப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் வேணும் அப்படின்னா வேறு வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. சுரக்காய் ஆட் பண்ணிக்கலாம், பீர்க்கங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாவக்காய் கூட ஒரு சும்மா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா அப்படின்னா நீங்கள் இந்த கேரட், பீட்ரூட் அந்த மாதிரி கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை எல்லாமே நான் இப்போ ஆட் பண்ணிட்டேன். நான் வந்து இன்றைக்கி சுரக்காய் மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து வேணுங்கிற அளவுக்கு சீரகம் உங்கள் ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றி அரைங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, தோசை உங்களுக்கு நல்லா வராது. இப்போ பாருங்கள், நான் இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சோடனே இதுலேயே வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா தோசை மாவுக்கு, அதில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு கரண்டி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ராவாக வந்து பச்சரிசியும் உளுந்தையும் ஊற வச்சுட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். பட் இன்ஸ்டண்ட்டாக வேணும் அப்படின்னும் போது நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு கன்சிஸ்டன்சி அரைச்சி வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆஸ் யூஷுவல் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தோசை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது நீங்கள் உடனே ஊற்றிடலாம், நம்ம வெயிட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், தோசை சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணது நம்ம நார்மலாக தோசை ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுடலாம். இதில் நம்ம மேலே வந்து கொஞ்சமாக ஆனியன் வந்து தூவிக்கலாம். நீங்கள் அரைக்கும் போதே அதுலேயே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்னாலும் ஆனியன் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் இந்த மாதிரி மேலே வந்து நீங்கள் கார்னிஷிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட இந்த Surrakkai dosai ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் தக்காளி சட்னி கூட சாப்பிட்லாம், இஞ்சி துவையல் அந்த மாதிரி எது கூட சாப்பிட்டாலும் காம்பினேஷன் செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.